Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, எதை வாஞ்சிக்கிறீர்களோ அது நடக்கும். ஆதார வசனம் யோவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. விசுவாச மக்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு உலகத்தில் எத்தனை விதமான செய்திகள் என்னென்ன விதத்தில் வந்தாலும் நாம் இதை மூன்று கேட்டகரியாக பார்த்து பிரித்து பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று செய்தி. உலகத்தில் நடக்கக்கூடியது எல்லா நிகழ்வுகளுமே எந்தெந்த வாயிலாக பெற்றாலும் அவைகள் செய்திகளே. இதில் ஆக்கப்பூர்வமான செய்திகள் இருந்தால் நாம் சந்தோஷப்படலாம், கர்த்தருக்கு நன்றி செலுத்தலாம். கர்த்தர் எல்லாவற்றையும் கவனித்து வருகிறார். ஆக்கப்பூர்வம் இல்லாமல் நஷ்டம், போர், தீப்பிடித்து விட்டது, எரிந்து விட்டது, கொள்ளை போய்விட்டது என்று செய்திகளை கேட்கும்போது மற்றவர்களுக்கு செய்தி, நமக்கோ ஜெப குறிப்புகள். கேட்ட மாத்திரத்திலேயே மனதிலேயே அப்பொழுதே தேவ இரக்கம் வேண்டி ஜெபிக்க வேண்டும். அப்புறம் ஜெபிக்கலாம் என்றால் மறந்து விடுவோம். இது நாம் பழக்கமாக்கிக் கொள்வது நலம். இரண்டாவது நற்செய்தி. மனுமக்கள் பாவத்திற்குள்ளேயே உழண்டு கொண்டு இவர்களாகவே எதையாவது செய்து இதிலிருந்து மீட்கப்பட்டு விட மாட்டோமா, வாழ மாட்டோமா என்ற ஏக்கத்திற்கு மீட்பர் இயேசு இன்னும் ஜீவிக்கிறார். அவரே பாவத்திற்கு பரிகாரம் தேடி வைத்து விட்டார். நாம் எதையும் செய்ய வேண்டியது இல்லை. அவரே பாவத்திற்கு பரிகாரம் மட்டுமல்ல, பின் அற்புத வாழ்வு வாழ ஆயத்தமும் செய்திருக்கிறார். அவரிடம் வந்து அதை தாராளமாக அந்த ஜீவ தண்ணீரை ரட்சிப்பை எடுத்துக்கொள்ளலாம். யாவருக்கும் இலவசம். வாருங்கள், வாருங்கள், இயேசுவிடம் வாருங்கள். வாழ்வில் அவருக்கு உங்கள் வாழ்வில் இடம் கொடுங்கள். அவரே வேண்டாதவற்றை கழுவி நீக்கிவிட்டு புத்தம் புது வாழ்வு தருவார். உங்கள் கண்களை திறப்பார், பாதையை காட்டுவார், காரியங்களை வாய்க்க செய்வார், பாதுகாப்பார், போஷிப்பார். அவர் உங்களை அழைத்தவர், உங்களை படைத்தவர், உங்கள் தகப்பன். புதிய மனிதனாக நம்மை மாற்றி தருவார். இது முற்றிலும் இலவசம் என்று உலகெங்கும் வினாடிக்கு வினாடி சொல்லப்பட்டு வருகிறது. பாருங்கள், ரெண்டாயிரம் வருடங்களாக உலகம் முழுவதும் அறிவிக்கப்பட்டாலும் இந்த நற்செய்தி, சுப செய்தி, சுவிசேஷம் மூளை முடுக்கெல்லாம் என்று பேசினாலும் மக்கள் வந்து விடுதலையாக தயங்குவது அவர்களுக்குள்ளே ஒரு ரெசிஸ்ட் பவர், எதிர்க்கும் திறன். இது பிசாசின் வேலை. மனதை குருடாக்கி விட்டான். அது கேட்டு உள்ளே போக முடியாமல் குருடாக்கி விட்டான். பெரிய பெரிய சயின்டிஸ்டாக இருப்பார்கள், பிஸ்னஸ்லாம் ஸ்மார்ட்டாக இருப்பார்கள், எல்லா ஃபீல்டிலும் ஞானமாய் செயல்படுவார்கள். ஆனால் இந்த செய்தி அவர்களுக்கு பைத்தியமாக தோன்றும். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது. ரட்சிப்படுகிற நமக்கும் அது தேவபலனாயிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு. கெட்ட செய்தி வேகமாக பரவும், நற்செய்தி பரவும், மக்கள் ஏற்றுக்கொள்ள திணறுகிறார்கள். மூன்றாவது செய்தி துர்ச்செய்தி. இதற்கு நல்ல உதாரணம் இஸ்ரவேல் மக்களை மோசேயினுடைய தலைமையின் கீழ் கானானுக்கு அழைத்து கொண்டு போகிறார் கர்த்தர். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை உங்களுக்கு கொடுத்தேன் கொடுத்தேன் என்று திரும்ப திரும்ப சொல்கிறார். இன்னும் போய் சேரவில்லை.
ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் பண்ணின உடன்படிக்கை நினைவுபடுத்துகிறார். கர்த்தரை நினைவுபடுத்துகிறார். கண்கள் காண பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் தம்மை வெளிப்படுத்தினார். செங்கடலை பிளந்து கூட்டிக் கொண்டு வந்தார். மாறா நீரை மதுரமாக்கி கொடுத்தார். கண்மலையை பிளந்து வனாந்தரத்து தண்ணீரை ஆறாக ஓட வைத்தார். புறப்பட்ட நாளிலிருந்து போய் சேரும் வரை இவர்களுக்கு போஜனம் கொடுத்தார். இத்தனையும் கண்டவர்கள், இத்தனையும் அனுபவித்தவர்கள். வனாந்தரம், இவரோட பொன் இருந்தது, வெள்ளி இருந்தது, ஆனால் எதையும் வாங்க முடியாது பாருங்க. முற்றிலும் வனாந்தரம். அவரையே சார்ந்திருக்க வேண்டும். மோசே கர்த்தரின் ஆலோசனைப்படி கோத்திரத்துக்கு ஒரு தலைவனாக தெரிந்தெடுத்து பனிரெண்டு பேர்களை கானான் தேசம் போய் சுற்றி பார்த்து அந்த தேசம் எப்படிப்பட்டது, அந்த நிலம் எப்படிப்பட்டது செய்தி கொண்டு வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார். நாற்பது நாட்கள் கழித்து பனிரெண்டு பேரும் வந்தார்கள். பத்து பேர் துர்ச்செய்தியை பரப்பினார்கள், ரெண்டு பேர் நற்செய்தியை சொன்னார்கள். துர்ச்செய்தி என்ன, நற்செய்தி என்ன? கர்த்தர் கொடுத்தேன், பாலும் தேனும் ஓடுகிற தேசம் நான் உங்களுக்கு கொடுத்தேன், உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன் என்று சொல்லி இருக்க இவர்கள் ஐயோ அங்கே ராட்சசர்கள் இருக்கிறார்கள், போகவே முடியாது, நமக்கு கிடைக்காது, நாம் இறந்து விடுவோம், நம்மளை கொன்று விடுவார்கள் என்று எதிர்மறையாக செய்தியை சொன்னார்கள். ஆண்டவர் ஒன்று சொல்லியிருக்க, கர்த்தர் ஒன்று சொல்லியிருக்க, வாக்கு ஒன்று கொடுத்திருக்க இவர்களுக்கு எதிர்மறையாக பேசினார்கள். இதுவே துர்ச்செய்தி. நற்செய்தி என்ன? யோசுவாவும் காலேவும் நாம் எல்லாம் பார் பன்னெண்டு பேரும் ஒரே இதைத்தான் பார்த்தார்கள், காட்சி ஒன்றுதான். ஆனால் காலேபு யோசுவா மட்டும் கர்த்தர் சொன்னதை நினைவுபடுத்தி அவரை முன்னிட்டு அவரை நம்பி நாம் எளிதாக சுதந்திரித்துக் கொள்ளலாம், உடனே சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்றார்கள். இதுதான் நற்செய்தி. தேவனுடைய வார்த்தையோடு இணைத்து நாம் சொல்லுவதுதான் நற்செய்தி. ஆண்டவருடைய வாக்கு பெற்ற நாம் அதை கையில் வைத்துக்கொண்டு வேறு விதமாக பேசினால் துர்ச்செய்தி. நாமளே துர்ச்செய்தியை கொடுக்கிறோம். நாம் இதை எளிதாக அடையலாம், துரிதமாக அடையலாம் என்று ரெண்டு பேரும் சொன்னார்கள். அப்படியே அடைந்தார்கள். எத்தனையோ லட்சம் பேர் உள்ளே அடைந்தார்கள். அவர்களை யார் என்றால் வனாந்தரத்தில் நாற்பது வருஷமாக பிறந்து வளர்ந்தவர்கள். புறப்பட்ட போது எத்தனை பேர் இருந்தார்களோ இந்த ரெண்டு பேர் தவிர அத்தனை பேர் வனாந்தரத்தில் மடிந்தார்கள். கேட்டீர்களா? துர்ச்செய்தியை சொன்னால், துர்ச்செய்தியை நம்பினால், துர்ச்செய்தியை பேசினால், அதையே தியானித்தால் வாழ்க்கை ஒன்றுமே இல்லை. வேத வசனம் தேவன் நம்மை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், எப்படி உம்மை வாழ வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் முழு நிச்சயமாக நம்பி எடுத்துக்கொண்டு அதையே சொல்லி எதிர்பார்ப்பதுதான் நற்செய்தி. வீட்டில் சண்டை, பிள்ளைகள் கீழ்ப்படிதல் இல்லை, கடன், வியாதி இது இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். ஆம், இருக்கிறது, இது உண்மைதான், கண்களுக்கு முன்பாக நிற்கிறது. ஆனால் இவைகள் விடுதலை கொடுத்து இவைகள் தற்காலமானவைகள். இதை விளக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். நீ கீழாகாமல் மேலாவாய் என்று சொல்லியிருக்கிறாய். நீ கடன் வாங்க மாட்டாய், கடன் கொடுப்பாய் என்று சொல்லியிருக்கிறார். அவரது வாக்கின்படி வாழ வைக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார் என்பதை நம்ப வேண்டும். அவருடைய வார்த்தையை நம்ப வேண்டும். நம்மை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்று எடுக்க வேண்டும்.
பலவீனனாக இருக்கிறோம், கடனாக இருக்கும்போது நான் பலனாவா பலவானாக இருக்கிறேன், செழிப்பாக இருக்கிறேன் என்று சொல்வது பொய் சொல்ல சொல்லி ஆண்டவர் சொல்லவில்லை. தாம் என்னவாக நம்ம மாறப்போகிறோமோ அதை சொல்ல சொல்கிறார். நான் பலவீனன் தான், ஆனால் நான் பலவானாக மாறப்போகிறேன், நான் பலவான். அதுதான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம். நான் இப்பொழுது கடனில் இருக்கிறேன், வீட்டில் சரி சரியில்லை, ஆனால் நான் செழுமை அடைவேன், கொழுமை அடைவேன். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், வார்த்தை இருக்கிறது, நான் மாறப்போகிறேன். சூழ்நிலைகள் மாறும், கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. அது உங்களுக்கு செய்யாமல் போகவே போகாது. இதுதான் நாம் சொல்லக்கூடிய வார்த்தை, எடுத்து பேசக்கூடியது. நான் அதை நம்ம நற்செய்தியாக மாற்றுகிறோமா துர்ச்செய்தியாக மாற்றுகிறோமாங்கிறது நம்முடைய வாயின் வார்த்தையை பொறுத்து தான் இருக்கிறது. நாம் எதுவாக மாறப்போகிறோமோ அதைத்தான் பேச வேண்டும். அதுதான் நற்செய்தி. அப்படியே ஆவீர்கள். நீங்கள் என்ன வாயில சொல்லுகிறீர்களோ அதே ஆவீர்கள். என்ன சிந்தையில் நினைக்கிறீர்களோ அப்படித்தான் ஆவீர்கள். இந்த நோயோடு வாழ வேண்டியது தான். இதை பலவீனத்தை உங்களுக்கு தான் இந்த பலவீனம், எனக்கு அதை விட பலவீனம், இப்படி பேசக்கூடாது. எப்படி கடனை தீர்ப்பது ஒரு வழியும் இல்லையே, அதை விடாமல் பிடித்து கொண்டு பேசுவது, வாஞ்சிப்பது, உங்கள் வார்த்தையை நீங்களே கனப்படுத்துவது, அப்படிதான் ஆகும். அது போகாது உங்களை விட்டு. தேவனால் எல்லாம் கூடும் என்பதை மகிமைப்படுத்தி வாழ்கிறோமா? அப்படியே மகிமையான வாழ்வை நாங்கள் வாழ்வீர்கள். நாம் வாழ்வோம். நீங்களாகவே உங்கள் குடும்பத்தை தீர்க்க தரிசனம் சொல்லாதீர்கள். இவன் விளங்கவே மாட்டான், ஒன்றும் உருப்படியே ஆக மாட்டான், பேசாதீர்கள். வாயின் வார்த்தையின்படி நடந்து விடுது. துர்ச்செய்தி காலையிலிருந்து இரவு வரை துர்ச்செய்தியை பேசாதீர்கள், துர்ச்செய்தியை நம்பாதீர்கள், துர்ச்செய்தியை பரப்பாதீர்கள். இது வைரஸ் போல. இந்த மனுஷன் திருந்தவே மாட்டார், சொல்லாதீர்கள். இந்த கடனை அடைக்கவே முடியாது, இப்படியே வாழ வேண்டியதுதான், பேசாதீர்கள். இப்படி கர்த்தர் பேச சொன்னாரா? வேதத்தில் எடுத்து பாசிங்கள், பாருங்கள். நாவிற்கும் வாய்க்கும் காவலை வை என்றார். அவருடைய வார்த்தை எடுத்து பேச சொன்னார். அப்பொழுது பிழைப்பீர்கள் என்றார். நாம் பிழைக்க வேண்டுமா? வளமாக வாழ வேண்டுமா? பலவானாக மாற வேண்டுமா? அவருடைய வார்த்தை எடுத்து பேச சொன்னார், நம்முடைய சொந்த வார்த்தை அல்ல. காடு காடாக தாவீது அலைந்தான். தங்க ஒரு இடமில்லை, சரியான போஜனம் இல்லை. அவனது அறிக்கையை பாருங்கள், அவனுடைய நற்செய்தியை பாருங்கள், சங்கீதம் முழுவதும் படித்து பாருங்கள். நான் உயருவேன், என் கொம்பு உயரும், நான் ஜீவனுள்ள தேசத்தில் நடப்பேன். அப்படியே ஆனானே. இது சாட்சி அல்லவா? பேசிக்கொண்டிருக்கும் சாட்சி அல்லவா? வாயின் வார்த்தையில் கவனமாயிருங்கள். உங்கள் வாழ்வை நிர்ணயிப்பது உங்கள் சிந்தையும் உங்களுடைய வாயின் வார்த்தையுமே. கர்த்தரின் வார்த்தை எடுத்து பேசுங்கள், நம்புங்கள், எதிர்பாருங்கள், வளமான வாழ்வை அடைவீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது வாக்கின்படியே எங்களை உயிர்ப்பியும், உயர்த்தும், வளமையாக்கும், கீழ்ப்படிந்து நடக்க கிருபை தாரும், உமது வழியிலேயே நடக்க பலன் தாரும், தயவு காட்டும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.